அன்பான என் பக்தனே, ஒரு நிமிடம் இந்த வீடியோவை தள்ளிவிடாதே. இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள். எது நடக்கவில்லை என்று நீ வருந்தினாயோ அது இன்று நடக்கும். உன்னுடன் இருந்து நான் நடத்துவேன். ஓம் சரவண பவாய நமஹா என பதிவிட்டு தொடங்கு. இது முருகனின் மூல மந்திரம். தீரவே தீராது என்ற பிரச்சனையை கூட தீர்க்கும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம் இது. சரணம் முருகா, சரவண பவா, வெற்றிவேல் முருகா, ஹரோஹரா வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியா. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, அன்பின் அருள் முருகா, சரணம் சரணம். வெற்றிவேல் குமரா, ஹரோஹரா, திருச்செந்தூர் முருகா, காத்தருள்வாய். வள்ளி மனோகரா, தேவசேனா பாதி, உன் திருவடி துதிக்கின்றோம், மனம் உருகி எல்லா இடரையும் நீக்கி அருள் தருவாய். அன்பும் அமைதியும் அருள்வாய். சரவண பவா, சரவண பவா, சரணம் சரணம் முருகா, ஹரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.